ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு பதிவுத்துறையில் புதுசாக 3.0 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாஃப்ட்வேரை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதில் 18 வகையான சேவைகளுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலிமா வீட்டில் இருந்தே இந்த பத்திரப்பதிவை ஈஸியாக முடிச்சிக்கலாம். இதுக்காக பத்திர ஆஃபீஸுக்கு நேரில் வர வேண்டிய அவசியம் பெரும்பாலும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா பத்திரப்பதிவுமே ஆன்லைன்லேயே நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியுமா, எது எதுக்கு நம்ம நேரில் போய் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த 18 வகையான சேவைகள் என்னென்ன அப்படின்னா, கிரைய பத்திரம், அடமான பத்திரம், தான செட்டில்மெண்ட்டு, கிரைய உடன்படிக்கை, குத்தகை ஒப்பந்தம், வாடகை ஒப்பந்தம், விடுதலை பத்திரம், அதிகார பத்திரம், திருமணப்பதிவு, கூட்டாண்மை பத்திரம். இந்த மாதிரி 18 வகையான சேவைகளுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவே வேலையை முடிச்சுக்கலாம். இதுக்காக பத்திர ஆஃபீஸுக்கு வர வேண்டிய அவசியம் பெரும்பாலும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ப்ராசஸ் எப்படி நடக்கலாம் அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு கிரைய பத்திரம் ஆன்லைனில் பதிவு பண்ணணும். இதுக்கு பத்திர எழுத்துருக்கிட்ட கொடுத்து நீங்கள் ரெடி பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி இதுலேயே அதுக்கான ஆப்ஷனை கொடுத்துருக்குறாங்க. சொத்து சம்மந்தமான எல்லா விவரங்களையும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துரும். இதை நீங்கள் ஈஸியாக ஆன்லைனில் அப்லோட் பண்ணிடலாம். இப்போ இது கூட சொத்து சம்மந்தமான எல்லா ஆவணங்களையும், அதோடு இல்லாமல் வாங்குறவர், விற்கிறவர், சாட்சி கையெழுத்து போடுறவர், இவங்க எல்லாத்தினுடைய ஆதார் நகலையும் இது கூட நீங்கள் அட்டாச் பண்ணணும். இதை அட்டாச் பண்ணி இதை ஆன்லைன் வழியாக அப்படியே சார்பதிவாளருக்கு நீங்கள் அனுப்பிச்சி வைக்கிற மாதிரி இருக்கும். சார்பதிவாளர் நீங்கள் அனுப்பின எல்லா ஆவணங்களையும் ஆன்லைன்லேயே அவர் செக் பண்ணி பார்ப்பார். அதில் அவருக்கு முழு திருப்தி இருந்தால் மட்டும் அடுத்ததாக ஸ்டாம்ப் டியூட்டியும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸையும் உங்களை கட்ட சொல்லி சொல்லுவாங்க. இதை நீங்கள் ஆன்லைன்லேயே ஈஸியாக கட்டி முடிச்சிடலாம். இதை கட்டினதுக்கப்புறமா உங்களுக்கு பத்திரப்பதிவு எந்த தேதி எந்த நேரத்தில் நடக்கும் அப்படின்றத சொல்லிடுவாங்க. அந்த தேதி அந்த நேரத்தில் வீடியோ கால் மூலிமா சார்பதிவாளர் உங்களை தொடர்பு கொள்ளுவார். உங்களுடைய எல்லா ஆவணங்களையும் அவர் சரிபார்ப்பார். அதில் அவருக்கு முழு திருப்தி இருந்தால் மட்டும் கடைசியாக டிஜிட்டல் சிக்னேச்சர் பண்ணுவார். இதோட அந்த பத்திரப்பதிவு கம்ப்ளீட் ஆகிடும். இதுக்கப்புறம் உங்கள் கிரைய பத்திரத்தை நீங்கள் ஆன்லைன் மூலிமா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். அதாவது இப்போ நீங்கள் ஒரு பில்டர்ஸ் அல்லது ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ அல்லது ஒரு இடமோ வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு பெருசாக எந்த ஒரு சிக்கலும் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி. ஏன் அப்படின்னா அவங்க ஏற்கனவே சிஎம்டிஏ அல்லது டிடிசிபி கிட்ட முறையாக அப்ரூவல் வாங்கியிருப்பாங்க. அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட வீட்டு மனையாக இருக்கும். அதனால் இங்கே வந்து உங்களுக்கு வேலை சுலபமாக ஆன்லைனில் ஈஸியாக முடிஞ்சிடும். ஆனால் அதுவே ஒரு தனிநபர்கிட்ட நீங்கள் ஒரு இடமோ அல்லது வீடோ வாங்குறீங்க அப்படின்னா அது அவ்வளோ சுலபத்தில் முடியாது. சொத்தை விற்கிறதுல ஏதாவது ஆள்மாறாட்டம் நடந்திருக்குதா? அதே மாதிரி இங்கே வந்து அந்த மூலப்பத்திரம் பல கை மாதிரி வந்திருக்கும். அந்த மூலப்பத்திரம் உண்மையா அல்லது டூப்ளிகேட்டா? சொத்தை விற்கிறவருக்கு உண்மையிலேயே உடன்பாடு இருக்குதா? அவருடைய வாரிசுகளுக்கு இந்த சொத்தை விற்கிறதுல முழு சம்மதமா? சொத்து ஏதாவது அடமானத்தில் இருக்குதா அல்லது வேற யாராவது ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்களா? இந்த மாதிரி பல சிக்கல்கள் இதில் வரலாம். அதனால் சார்பதிவாளர் என்ன பண்ணுவார்னா, இதில் எந்த வில்லங்கமும் இல்லை அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிறதுக்காக நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை செஞ்சுருந்தாலும் கடைசியாக ஒரு முறை நேரில் வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இங்கே நான் சொன்னது ஒரு பொதுவான தகவல் தான். இது சம்மந்தமாக மேலும் விளக்கம் தேவைப்பட்டால் சம்மந்தப்பட்ட பதிவுத்துறை அலுவலகத்தை நீங்கள் நேரில் தொடர்பு கொண்டு அதுக்கான விளக்கத்தை கேட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் விஷயம். இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.